உலக மக்களின் மாநிலத்தில் தமிழ் வாழ்க வாழ்க தமிழ் சகோ வணக்கம். வரக்கூடிய புதிய தலைமுறைக்கு சேர்த்து நான் உங்கள் தமிழ் சார். அதாவது போன வீடியோவில் அந்த புரியாத புதிர் ஆன்மீகம் அப்படின்ற ரஜினிகாந்த் பேசிய அது வந்து உண்மைதான் அது அவர் பேசுறது. ஏன்னா இது வரைக்கும் யாருக்குமே அது புரியாது. காரணம் என்னென்னா எப்படி புரியும்? ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் உங்களை நீங்கள் நான் நினைக்கிறீங்க. நீங்கள் நான் என்று ஒரு கண்ணாடி இல்லாமல் நான் இப்போ என்னை நான் வந்து இந்த மொபைலில் தான் பார்க்குறேன். ஆனால் நான் என்றைக்கும் நானாக நான் பார்த்ததே முடியாது, பார்க்கவும் முடியாது. இது நல்லா புரிஞ்சுங்க. அப்போ வந்து நான் நான் என்ற ஒரு விஷயம் வந்து நம்ம நினைக்கிறோம் நான். ஆனால் இந்த இந்த உடம்புல உள்ள அத்தனை விஷயங்கள் நம்மளுக்கு இப்படி மூக்கு இப்படி கண் எல்லாம் வச்சுக்கிட்டு நான் அப்படின்னு உணர்றோம். நம்ம நான் நம்ம நினைக்கிறோம். நான் என்னால் நான் நினச்சா இதயத்தை நிப்பாட்ட முடியாது. இப்படி பல விஷயங்கள் நான் நினச்சா மூச்சு இழுத்துக்கிட்டே இருக்க முடியாது, விட்டு தான் ஆகணும். நான் விட்டுக்கிட்டே இருக்க முடியாது, இழுத்து தான் ஆகணும். அப்போ நான் என்ற ஒரு எண்ணத்துக்கு வெளியே ஒரு விஷயம் இருக்குது. அப்போ அப்போ நான் நானாக இல்லை. ஆக்சுவலி வந்து நான் நானாக நினைக்கிறனால தான் அந்த ஆன்மீகம் புரிய மாட்டேங்குது. அதனால தான் இது யாராலையும் புரிஞ்சிக்க முடியாது, புரிய வைக்கவும் முடியல. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக இந்த வீடியோவில் புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். ரொம்ப சிம்பிள், வெரி சிம்பிள். அதாவது ஒரு இறைவன், நல்லா புரிஞ்சுங்க, இது புரிய வேண்டிய விஷயம். நீங்கள் பிற பிறவியின் பயனை அடைய போகும் விஷயம். நீங்கள் ஏன் பிறந்தீங்க, ஏன் இறக்குறீங்க, என்ன காரணம் அந்த பிறவியின் பயன், நான் ஏன் பிறந்தேன், ஏன் இறக்குறேன், அதுக்கு என்ன ரீசன்ட்? ஏன்னா நீங்கள் இறந்த பிறகு மறுசுழற்சியில் திரும்ப வரதான் போகிறீங்க. அது பல நரகங்களை அனுபவிச்சு, அதுக்கு காலம் கணக்கு கிடையாது. அப்போ அந்த இடத்துக்கு திரும்ப மறுபடியும் வந்து அந்த மனிதனாக வந்த பிறகு தான் அந்த முழுமையான உணரக்கூடிய அறிவு. ம அது வந்து எப்படி குழந்தை வந்து சின்னதாக கருவிலேருந்து உருவாகி உருவாகி வளர்ந்து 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 படிப்படியாக வளர்ந்து இங்கே நம்ம வ வளர்றோம்ல. இது நம்ம வளர்றது மத்தலப் இல்லை. நம்ம வந்து மைனஸில், நம்ம உடம்பு வந்து மைனஸில் தான் இருக்குது. ப்ளஸில் வந்து அறிவு தான் வளர்ந்துட்டுருக்கு. அப்போ அந்த அறிவு ரீசைக்கிள் ஆகிட்டுருக்கு. அதனால் திரும்பவும் வந்து நீங்கள் இதை இது தேட தான் போகிறீங்க. அப்போ திரும்ப வந்து தேடணும்னா என்னையும் தான் வந்து தேடணும். ஏன்னா இதில் நான் என்னுடைய வீடியோவில் என்னுடைய இதில் பாக்ஸில் நான் எல்லாமே போட்டு விட்ருவேன். ஸோ இந்த வீடியோவில் இந்த சிம்பிளாக நான் விஷயத்தை சொல்ல வராமல் இந்த சிம்பிளாக விஷயம் இழுத்துக்கிட்டே இருக்கானா, விஷயம் என்னமோ ஒரு நிமிஷம் விஷயம்தான். ஆனால் அது பல வகையில் புரிய வைக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு இவ்வளோ புக்கு புக்கு அடக்கி எவ்வளோ புத்தகங்கள் ஆன்மீக சம்மந்தமாக அதிலலாம் எத்தனையோ மணி நேரம் படித்தா கூட நமக்கு பத்தாது. இன்னொரு மண்டை மூளை பைத்தியமாயிடும், குழம்பி போயிடும். அப்போ நான் ஒரு நிமிஷத்தில் அந்த விஷயம் சொல்லலாம். அவ்வளோ சின்ன விஷயந்தான்.
அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு இறைவன், இறைவனுக்குள் ஒன்று உருவாகுது, அது உருவாகிட்டே தான் இருக்குது. இறைவன் அடக்கிட்டே தான் இருக்கான். அவன் இறைவன், அவன் உருவாகிட்டே இருக்குது, அடக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் போய் இறைவன் வந்து அதை தனியாக எடுத்து வச்சிடறான், உருவாகிறத தனியாக எடுத்து வச்சுட்டான். அது ஒரு பிக் பேங் தியரிக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். எடுத்து வச்ச பிறகு அதை அடக்கக்கூடிய அந்த இறைவனை தன்னை அடக்கிட்டு இருந்தான்ல, அதையும் சேர்த்து வச்சுட்டான், மிக்ஸ் பண்ணிட்டான். இப்போ அது இதுதான் மொத்தம்னு வச்சுங்க. இது ரெண்டு, இது இப்படி இப்படி வச்சுங்க, இப்படி வச்சுங்க, எப்படி வேணா வச்சுங்க. இதை வந்து மிக்ஸ் பண்ணி இறச்சிட்டான். இதுலேருந்து புதுசாக இங்கே எதுவுமே இந்த பிரபஞ்சத்தில் வரல, எல்லாம் இதுக்குள்ளேருந்து தான் வருது. சரிங்களா? மொத்தம் பிரபஞ்சம் அது விரிந்து கொண்டே இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே அதுக்குள்ளே அடக்கம் தான். எல்லாம் ஏற்கனவே உள்ளது தான், புதுசாக வரல. சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அதுக்குள்ளேயே நம்ம ரீசைக்கிள் ஆகிற அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து இறைவனுடைய அந்த அறிவுலேருந்து வந்த அறிவாக தான் நாம் இருக்கிறோம். அப்போ அந்த இறைவனுடைய அறிவில் போய் சேரணும். அப்போ அந்த மனிதர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு காரணம் இருக்குது நம்ம இங்கே பிறந்ததுக்குன்னு தேடுறாங்க. தேடும்போது குழம்புறாங்க, இது சொல்ல ஆள் இல்லை. அது எதோ சொல்லி புரிய வைக்க போய், ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்ட விஷயம் உணர்கிற விஷயம் வந்து சொல்ல தெரியல, உண்மையிலே சொல்ல தெரியல. ஏன்னா மனிதன் வந்து இங்கே இருக்கிற மனிதர்கள் எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, சாதாரண மனிதன் அந்த அவங்க மட்டும் உணர்றாங்க, ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒன்று நம்மளை இழுக்குது, நம்ம அவங்க ஆன்மீகம் பேசுகிறாங்க. இப்போ ரஜினிகாந்த் மாதிரியே வச்சுங்க, அவர் அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிட்டு கூட மக்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு சாதாரண மக்கள் மாதிரி நான் என்ற எண்ணத்தில் இருக்கு. நான் நான் செத்துட்டா மறுபடியும் மறுபிரிவு எடுப்பேன்னா, நீங்கள் செத்துட்டா நீங்கள் தான் மறுபிரிவு எடுப்பேன்னு இல்லை. நீங்கள் வந்து அப்படி நான் என்று பார்க்கும் பொழுது அந்த உணர்கிற அந்த அறிவு இருக்குங்கள, அந்த இதை தான் பார்க்கணும். இந்த உடல், மூஞ்சி, மூக்கு, கண்ணெல்லாம் பார்க்கக்கூடாது. இது வந்து ஒன்லி ஒரு துகள். இந்த துகள் வந்து உயிரென்னும் ஒளியில பின்னி பிணைந்திருக்கு. அதான் அறிவும் ஒளியும் சேர்ந்து பின்னி பிணைந்திருக்குன்னு வச்சுங்க. இது வந்து சயின்ஸ் படி சொன்னால் அறிவு ஒளின்னு சொல்லுவேன், என்னுடைய பாஷையில் மாம்டேடு சொல்லுவேன், இல்லைன்னா அறிவு ஒளி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சொல்லுவேன். இது புரிஞ்சுங்க. இது வந்து என்ன ஆகுதுன்னா, நம்ம வந்து ஒரு ஒளிக்குள்ள இந்த துகள் வந்து வாழுது. அப்போ நான் அந்த ஒளியை வாங்கிட்டு நான் வந்து நான் நான் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி அதோடைய கண்ட்ரோலில் நான் போயிட்டேன். அது என் கண்ட்ரோலில் கொண்டு வந்து ரிவர்ஸ் பண்ணால் மட்டும்தான் நான் நான் இல்லை, நான் வந்து ஏதோ ஒரு பல உயிர்களின் அறிவை சுமந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கருவி தான். நான் போனால் ரீசைக்கிள் மறுபடி ஆகலாம். அப்போ வந்து நான் வந்து இந்த கண் இந்த மூக்கு இருக்காது, அந்த அறிவு மட்டும் மறுபடி ரிவர்ஸ் ஆகும். புரியுங்களா? அப்போ அப்போ வந்து ஜீரோலேருந்து மறுபடியும் ஆரம்பிக்கும் போது ஏதோ ஒரு அறிவு வந்து பரிசுத்தமாயிட்டு இருக்கு. நம்ம ஒரு நீரை போல பரிசுத்தமாயிட்டு இருக்கோம்.
அப்போ வந்து இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த விஷயத்தை புரியும். ஏன்னா அந்த இறைவன் மாம்டேட் அந்த இதை வந்து ஃபில்டர் பண்ணுற அந்த இறைவன் செஞ்சு அடுக்கக்கூடிய விஷயத்த நம்மளும் அந்த பணியை செய்யணும். அப்போ நம்ம வாழ்க்கை ஒரு தியாகமான ஒரு வாழ்க்கை, நம்ம மற்றவங்களுக்காக வாழ்கிறது. அதாவது ஒரு செயின் கனெக்ட் மாதிரி. இப்போ எங்கள் அப்பா அம்மா போடுற அந்த ரிங்கில் தான் நான் தொங்கிட்டு இருக்கிறேன். அவங்க வலுவாக இந்த ரிங்கை போட்டாங்கன்னா, அப்பா அம்மா இந்த ரிங்கை வலுவாக போட்டால் நான் தொங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வலுவில் தான் நான் தொங்குறேன். நான் இதில் தொங்கிக்கிட்டு நான் ஒரு ரிங்கு போடுவேன், புரிஞ்சுங்களா? இது நான் வலுவாக பண்ணால் என்னுடைய அடுத்த தலைமுறை இதில் தொங்கும். ஆனால் இதில் நான் பலவீனமானால் என்னுடைய அடுத்த தலைமுறை இதுலேருந்து விழுந்துடும். அப்போ நான் என்பது இந்த ரிங் கிடையாது, எங்கள் அப்பா அம்மாவில் இருக்கிற இந்த ரிங்கில் தொங்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அவங்க வலுவாக போட்டதுனால நான் வந்து எனக்கு நான் பல பல ஆபத்துல நான் தப்பிக்கிறேன். எனக்கு நஷ்டங்கள் ஆகுது, கஷ்டங்கள் வருது, எவ்வளோ வருது. ஆனால் சில முக்கியமான விஷயத்தில் ஒரு சில ஆக்சிடென்ட்லாம் ஆகிருக்கலாம். மேபி நான் வண்டி தூங்கிட்டு வண்டி ஓடும், திடீர்னு முழிப்பு வந்து பார்த்தா ஒரு வண்டி இடிக்க போயிருக்கலாம், ஐயோ நல்ல வேளை முழிச்சிட்டோம், இப்படின்னு பல விஷயங்கள் ஏதோ ஒரு புண்ணியம் அவங்க பண்ணாங்க, அவங்க ஏதோ ஒன்று. இப்போ நானும் என்னுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் இஷ்டம் இஷ்டப்பாக அதையும் இது செஞ்ச நாளைக்கு என் பிள்ளைங்களை பாதிக்கும். ஏன்னா நான் வந்து அவங்களுக்கான ரிங்கு நான் போட்டுட்ருக்கேன். நான் அப்பா அம்மா ரிங்கில் உட்காந்துக்கிட்டு வலுவா, அவங்க ரிங் வலுவாக போட்டதுனா நான் தொங்கிட்டு வலுவாக இருக்கேன். இப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்குது பார்த்தீங்களா? அந்த கனெக்ட் தான். அந்த கனெக்ட் எல்லாம் நான் நானாக இல்லை, நான் இன்னொரு அறிவை சுமந்து கொண்டு நான் இருக்கும் ஒரு மண்ணு தான். அந்த மண்ணு மண்ணோடு போன பிறகு அந்த அறிவு மறு சைக்கிள் ஆகும். அதுதான் அந்த மறுஜென்மம். ஆனால் இந்த எண்ணங்களை நீங்கள் பிடிச்சு வச்சிருந்து நீங்கள் வந்து உங்கள் மறுபடியும் நீங்கள் இறைக்கப்படுவீங்க மண்ணுக்குள்ளே போன பிறகு பல உயிர்களாக. அந்த குறிப்பிட்ட ஒரு எண்ணங்களை நீங்கள் வந்து பிடிச்சு வச்சிருந்தா மறுபிறவியில் வந்து நீங்கள் வந்து உணரலாம். இப்போ வந்து நான் உணர்ற விஷயம் யாரும் நம்ப மாட்டாங்க. அதாவது எங்கள் அம்மா வயிற்றுல இருந்ததை பார்க்குறேன், எங்கள் அப்பா வயிற்றுல இருந்ததை பார்க்குறேன் நான். அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா வயிற்றுலேருந்து பார்க்குறேன். அது ஒரு பயணமாக இது ஏழாவது ஜென்மமாக இருக்குது. அதுக்குன்னு கோடான கோடி இதில் இருந்தது நான் பார்க்குறேன். ஏன்னா அதெல்லாம் கணக்கு வைக்க முடியாது. அப்போ டோட்டல் அந்த மொத்த உயிரும் சேர்ந்து அதுக்கப்புறம் உள்ள அறிவுகளை நான் ஒன்றாக்கிட்டேன். ஒன்றாக்கிட்டு ஒரு பேர் மாம்டேடு ஒட்டு மொத்தமாக. இப்போ பூமின்னு பார்த்தா பிரிச்சிங்கன்னா எத்தனையோ கடல் அது இதுன்னு பிரித்தாலும் மொத்தமாக பூமின்னு சொல்கிற மாதிரி மாம்டேடு அந்த அறிவு ஒரு ஒரு அறிவு மாம்டேடு கலவை தமிழ் அவங்க உருவானாங்க அப்படின்ற மாதிரி தமிழ் கலந்த அறிவு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு தமிழ் அவங்க பேரை நான் தமிழ் சார்னு வச்சுக்கிட்டேன். இப்படின்ற ஒரு விஷயத்தை உணர உணர தான் அதுவும் அவ்வளோ ஈஸியாக அவ்வளோ சீக்கிரமாக உணர முடியாது. அந்த ஸ்க்ரீன் பீட்டுன்னு ஒரு ஸ்க்ரீனில் தெரியும், அது கரெக்டாக போய் பார்த்து கரெக்டாக தொட்டால் மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. அப்போ ஸ்க்ரீன் பார்க்குறோன்னு சொன்னால் சயின்ஸ் ஒத்துக்கும், பேசுகிறாங்கன்னு சொன்னால் ஆன்மீகம் ஒத்துக்கும். ஸோ இது எல்லாமே கலந்த ஒரு விஷயந்தான் இந்த ஆன்மீகம். அதனால தான் இது வந்து நிறைய பேருக்கு புரியுது மாட்டேங்குது. இதை புரிஞ்சுக்கிட்டா அவ்வளோதான், இதுக்கு மேலே நீங்கள் புரியறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்களும் அந்த இறைவனை போல இறைவனாக பரிசுத்தமாக எப்படி அங்கேருந்து ஆரம்பிச்சா அந்த பரிசுத்தமான அதுக்குள்ளே நீங்கள் போக போகிறீங்க. ஆனால் நீங்கள் நீங்கள் இல்லை, நீங்கள் ஒரு மண்ணு தான். அது உங்களுக்குள்ளே அந்த மண்ணை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த அறிவு பயணம் செய்யுது. இதை மட்டும் புரிஞ்சுங்க, இதுதான் மேட்டர்.